அனைவருக்கும் வணக்கம். சாரதாவின் பக்தி நேரத்திற்கு உங்களை அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறப்பு பிறப்பு இது என் எதுவும் நாம் கேட்டு பெற்றதில்லை, நமக்கு தானாக இறைவன் அளித்தது. இதில் நான் என்ற அகங்காரம் கொண்டு மற்றவர்களை துன்புறுத்தி தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்பவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் நான் யார் என்று நினைத்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்று புரியும். நாம் இறந்தால் கூட பிணம் எடுக்கப் போகிறோம் என்று சொல்வார்களே தவிர, அவர் பெரிய செல்வந்தர், அவர் பெரிய விஞ்ஞானி, அவர் பெரிய தொழிலதிபர் என்று கூறுவதில்லை. ஆகையால் நாம் இந்த பிறப்பில் மற்றவர்களுக்கு உதவி புரிந்து நாமும் இன்புற்று நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல் கொண்டு யாரையும் ஒப்பிட்டு மற்றவர்களை துன்புறுத்தாமல் இந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்காக நாம் இறைவனுக்கு செலுத்தும் நன்றி கடனாக இந்த வாழ்க்கையை வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு பாடலுக்கு நான் உங்களை அழைக்கிறேன். நன்றி. சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா, சமர்ப்பணம் கண்ணா, கண்ணா, சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. இந்த உடலும் இந்த உயிரும் என்றும் உனக்கே அர்ப்பணம். இந்த உடலும் இந்த உயிரும் என்றும் உனக்கே அர்ப்பணம். கண்ணா கமல வண்ணா என்றும் உனக்கே சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. பிருந்தாவனபுத்ரா கோகுலநந்த குமாரா காளிங்க நர்த்தனா முகுந்த முராரே சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. பங்கஜ பாத கமலா கோபிகா ஜனக ரமணா வாராய் பிறவியை கடக்க ஜெயகிரிதாரி பாதம் பற்ற துணை புரி நீயே நீல நயனா சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. அகோபிலநாதா உக்ர நரசிம்ஹா உலகையளந்த ஹரநாராயணா அரங்கமாநகர வேந்தா லக்ஷ்மி மணவாள நாதா யமுனா நதி தீரா வரதா மாதவா சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா கண்ணா சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. பிறப்பும் இறப்பும் புதியதல்ல, பட்டம் பதவி நிலையும் அல்ல, செல்வம் செருக்கை விலக்கி வைக்க எண்ணம் சொல்வாக்கு உனை பற்ற, எண்ணம் சொல்வாக்கு உனை பற்ற அச்சுதாபயகஸ்தா துணை புரி நீயே. சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா. என்ன அலையால் அடியுண்ட நேரம், துன்பத்தில் துடித்து துவளும் காலம், வெற்றி பெறாமல் வீழ்ந்த போதும் செல்வம் இன்றி செல்லா காசாய் நம்பிக்கை இழந்து நரகத்தில் இருந்தேன். விடிவெள்ளியாய் வந்து என்னை விட்ட கண்ணா சமர்ப்பணம் கண்ணா, ஆத்ம சமர்ப்பணம் கண்ணா.